Good evening brother. உண்மையிலே இப்போ நான் ரொம்ப பூரிப்போடு தான் உங்ககிட்ட பேசிகிட்ருக்கேன். இப்போ தான் ஒரு 11 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து உங்களுடைய நியூ வீடியோ வந்து நான் யூடியூப்பில் பார்த்தேன். உண்மையிலே இது என்னென்னா, நாளைக்கு எங்கள் அம்மா இறந்து 4 மாதம் ஆகுது. நவம்பரில் தான் இறந்தாங்க. நான் உங்ககிட்ட கூட counseling எடுத்துக்கிட்டேன். நாளைக்கு வந்து மார்ச் 28 வந்து என்னுடைய தாயாருடைய பர்த்டே, பிறந்த நாள். அதாவது அவங்க இறந்த பிறகு வர முதல் பிறந்த நாள். அவங்க இருக்கும்போது கூட என்னுடைய பர்த்டே பாருமா, நாளைக்கு பர்த்டேமா, இன்னைக்கு பர்த்டேமான்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த டைமில் கூட விட இப்போ அவங்க இறந்து முதல் பிறந்த நாள் அப்படின்னும் போது எனக்கு இது 2-3 நாளாகவே அம்மாவுக்கு வந்து ஒரு பெரிய அஞ்சலி மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு இருந்தது. ஆனால் கிட்ட வர வர, நாட்கள் கிட்ட வர வர எனக்கு அப்படியே சுரதையே இல்லாத மாதிரி போயிடுச்சு. நான் 2 நாளுக்கு முன்னாடி கூட வீட்டில் சொன்னேன், அம்மாவுடைய ஃபோட்டோவை வந்து வச்சு நம்ம வந்து அம்மாவுக்கு பிடிச்சத வச்சு அவங்களுக்கு மல்லிகை பூவெல்லாம் ஃபோட்டோக்கு போட்டு அவங்களுக்கு பிடிச்ச உணவு வந்து கொடுக்கணும், வச்சு படைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் 2 நாளுக்கு முன்னாடி கூட வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் இது நாள் கிட்ட கிட்ட, நேரம் கிட்ட கிட்ட வரும்போது எனக்கு ஈவினிங் கூட ஆமாம், நம்ம என்ன உணவை வச்சு என்ன வந்து படைச்சி அவங்க என்ன உயிரோடவா இருக்காங்க, அதை என்ன அவங்க சாப்பிடுவா போகிறாங்க, இது நமக்கு என்ன ப்ரூஃப் இருக்குது, என்ன செஞ்சு என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு நாளைக்கு செய்யவே இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துச்சு. அது வந்து ஒரு மணி நேரம்குள்ளே இருக்காது. ஆனாலும் இப்போ என் பையன்கிட்ட போய் பாட்டிக்கு பிறந்தநாள் வருதுடா, இது மாதிரி செய்யலாமாடா அப்படின்னு கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி, இல்லை கேட்கணுமா அப்படிங்கிற மாதிரி 2 மனசோடு இருந்து ஒரு சலிப்புத்தன்மை, தாயார் உயிரோடு இல்லையே, அவங்க என்ன உண்மையிலேயே அந்த உணவை சாப்பிட போகிறாங்களா அப்படின்னு ஒரு சலிப்புத்தன்மையோட ஒரு வேதனையோட நான் இருந்துகிட்டே இருந்தேன். திடுக்குன்னு நான் வந்து இப்போது யூடியூப்பில் வந்து வேறு வீடியோ பார்த்த உடனே உங்களுடைய இந்த 11 மினிட்ஸ் எகோன்னு சொல்லிட்டு இந்த யூடியூப், அதாவது இறந்தவர்கள் வந்து நம்ம படைக்கக்கூடிய உணவு வந்து அவங்க சுவைப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி அந்த சப்ஜெக்ட் வந்து எனக்கு வீடியோ வந்து இப்போ பார்த்தேன். உண்மையிலே பிரதர், உங்கள் மூலயமா என்னை அவங்க வழி நடத்திட்டாங்க. நீ வந்து படையல் வைக்கலாமா, அவங்க உயிரோடு இல்லையே, நம்ம என்ன சாப்பிடுவா போகிறோம், அப்பா சாப்பிடுவா போகிறாங்கன்னு நீ நினைக்கிறியம்மா, நீ வந்து வெய்மா, நான் கண்டிப்பாக அதை வந்து சுவைச்சு சாப்பிட்றதுக்காக காத்திருக்கிறேன், நீ நாளைக்கு என்னுடைய பர்த்டேக்கு கொடுமா அப்படின்னு அவங்க வந்து உங்கள் மூலயமா எனக்கு வழி நடத்தல், இந்த நீங்கள் போட்ட இந்த புது வீடியோ மூலயமா அவங்க எனக்கு வழி நடத்திட்டாங்க பிரதர். ஒவ்வொரு நேரத்திலும் நிறைய வீடியோஸ் மூலிமா உங்கள் மூலிமா நான் வழி நடத்துதலை வந்து நான் என் தாயார் என்னை வழி நடத்துதலை நான் உணர்றேன். இப்போது இன்னைக்கு இது மிகப்பெரிய உணர்தல். ஏன்னா 11 நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் இந்த வீடியோ போட்டிருக்கீங்க.
என் தாயார் வந்து நாளைக்கு பிறந்த நாளைக்கு ஃபோட்டோவை இறக்கி வச்சு அவங்களுக்கு படையல் போட்டு அவங்களுக்கு பிடிச்ச உணவை கொடு அப்படின்னு சொல்லி நான் சுவைச்சிட்டு தான் போவேன். நான் சுவைக்காமல் இருக்க போகிறதில்ல, உயிரோட இல்லையா அம்மா நினச்சி நீ விடாத, எனக்கு வெய் சாப்பாடு கொடுன்னு நீங்கள் அந்த இறந்த ஆத்மாக்கள் உணவை சுவைப்பார்களா ருசிப்பார்களான்னு சொல்லி அந்த சப்ஜெக்ட் வீடியோவை காட்டி உங்கள் மூலயமா எனக்கு வழி நடத்திருக்கிறாங்க. கண்டிப்பாக நாளைக்கு என்னுடைய அம்மாவோட பிறந்த நாளுக்கு நாளைக்கு நான் கண்டிப்பாக அம்மாவுக்கு வந்து அவங்களுக்கு பிடிச்ச உணவை படைச்சி நான் அவங்களையும் ஹாப்பியாக வச்சுக்க போகிறேன். அதுக்கு இந்த வீடியோ எனக்கு வந்து உங்கள் மூலயமா வந்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ரொம்ப நன்றி பிரதர், ரொம்ப நன்றி.
வணக்கம். மிகுந்த மகிழ்ச்சி. நீங்க அந்த உணவை தயாரிக்கும் போது அன்பு, விசுவாசம் அப்படின்ற அகச்சூழல்லையே பண்ணுங்க அதை. சரிங்களா? உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் நடந்த நல்ல அனுபவங்களை அசை போட்டவாறே, அந்த நல்ல அனுபவங்களை அவர்களுக்கு நீங்க மகளா பிறந்ததுனால தானே அது பெற முடிஞ்சுது. ஒரு தாயா வந்து அந்த அனுபவத்தை கொடுத்துருக்காங்க இல்லையா? நிறைய அனுபவங்கள் சின்ன குழந்தையிலிருந்து ரீசண்டாக அவங்க இறக்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கும் அவங்களுக்கும் நிறைய இனிமையான அனுபவங்கள் இருக்கும், மறக்க முடியாத அனுபவங்கள். அதை நினைத்து அப்படியே அந்த கற்பனையிலேயே எப்படி வந்து ஒரு காதலி வந்து காதலனுடைய ஃபோன் காலை கேட்டுட்டே சமைச்சிட்டு இருக்கிறாளோ அந்த மாதிரி அந்த நினைவுகள்லேயே அந்த நன்றி அந்த அன்புலேயே நீங்கள் அதை சமைங்க. அதன் சுவை என்பது அவர்களுக்கு வந்து எல்லையற்றது. சரியா? இப்படித்தான் நீங்க உணவை படைக்கணும். அது சடங்குக்காக ஜோசியர் சொன்னாருன்றதுக்காக படைக்கக்கூடாது. அதுல வந்து அன்பு இல்லை, எல்லாம் சமைச்சு உப்பு இல்லாம போச்சு இல்லையா? அந்த மாதிரி. அப்போ உணவுக்கு வந்து சுவை கூட்டுறது உப்பு அப்படின்னு சொன்னா, இறந்த ஆத்மாக்களுக்கு சுவை கூட்டுவது அப்படிங்கிறது உங்களுடைய அன்பு, விசுவாசம் அப்படின்ற அந்த அகச்சூழலிருந்து செய்யப்படக்கூடிய நடைமுறை. அதன்படி செய்யுங்கன்றது என்னோட பார்வை. சரியா? Wishes, good luck.
கண்டிப்பாக பிரதர், கண்டிப்பாக நீங்கள் யூடியூப்பில் வந்து இந்த சாட்சியை நீங்கள் கண்டிப்பாக ஓப்பனாக போடுங்க. அதே நேரத்தில் அம்மாவுடைய பேர் வந்து உமா மகேஸ்வரி, என்னுடைய பேர் வந்து சுஜாதா. அதை நான் பேர் சொல்லாமல் உங்ககிட்ட பேசியிருக்கேன் அந்த வீடியோ ஆடியோ. அம்மாவுக்கு நாளைக்கு விஷஸ் பண்ணுறதுக்கு அவங்களோட பர்த்டேக்கு இது ஒரு நல்ல விஷஸாக இருக்கும். இது ஒரு சாட்சியை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் போடுங்க பிரதர். எல்லாருக்கும் இது வந்து ஒரு தெளிவை கொடுக்கும். இறந்தவங்க என்றைக்குமே நம்மளோட தான் இருக்கிறாங்கன்ற அந்த சந்தோஷத்தை மற்றவங்களுக்கு பகிர்ந்துக்கிட்ட மாதிரியும் இருக்கும். Thank you bro.